கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா கனி தந்து பெருகுவீர். தேவன் அவைகளை ஆசீர்வதித்து நீங்கள் கனி தந்து பெருகுங்கள் என்று சொன்னார். ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ரெண்டு. கனி தந்து பெருக வேண்டும் என்பதே தேவனுடைய வசனத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள முதல் ஆசீர்வாதமாகும். நாம் நம்முடைய சுபாவத்தில் கனி தருகிறவர்களாய் இருப்பதுடன் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவதன் மூலம் எண்ணிக்கையிலும் பெருக வேண்டும். நம்முடைய ஜீவியத்தின் இவ்விரு அம்சங்களும் சமநிலையில் இருப்பதோடு ஒருங்கிணைந்தும் செல்கின்றன. தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். ஆதியாகமம் ஒன்று இருபத்தி எட்டு என்று இரண்டாம் முறை கூறப்பட்டிருப்பது சத்தியத்தையே வெளிப்படுத்துகிறது. அழிந்து போகிற ஆத்துமாக்களை ரட்சிப்புக்கு வழி நடத்துகிறதற்கும் தேவ ராஜ்யத்திற்கு என்று ஆத்துமாக்களை பெருகச் செய்வதற்கும் உங்களில் ஒரு வாஞ்சை இல்லை எனில், நான் ஒரு மேன்மையான பரிசுத்தவான் என்று நீங்கள் கூறிக்கொள்வதில் யாதொரு பயனும் இல்லை. மறுபக்கத்தில் திவ்ய சுபாவத்தின் மூலம் கனி தராவிடில் நீங்கள் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவதினால் யாதொரு பிரயோஜனமும் இல்லை. நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் நாம் கனியற்ற அனுபவம் உள்ளவர்களாய் இருப்பதை கர்த்தர் விரும்பவில்லை. அவர் நம்மை ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களாலும் ஆசீர்வதித்து நீங்கள் கனி தந்து பெருகுங்கள் என்று நம்மிடம் கூறுகிறார். நாம் ஆவியின் கனியாகிய அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் போன்றவற்றினால் நிறைந்து இந்த தெய்வீக சுபாவங்களில் மற்றவர்களை கூட வளர அவர்களுக்கு உதவியாயிருப்போமாக. யோசேப்பு கனி தரும் செடி, அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும் என்று நாம் வாசிக்கிறோம். நம்மை சுற்றிலும் இருக்கும் பசியுள்ளவர்களை, பசியினால் தவிப்பவர்களை போஷிக்கும்படி நம்முடைய கொடிகள் சுவரின் மேல் படர வேண்டும். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். அப்போஸ்தலர் ஒன்று எட்டு. ஆமேன்.